ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்ற சிறப்பு மிக்க பாப விநாச பெருமான் திருப்புறாவாடி என்று அழைக்கப்படும் திருவிடைக்கழி பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் அடியே நின்று கொண்டிருக்கின்றேன். இத்திருக்கோவில் வந்து ஒரு நம்மளுடைய பாவங்கள் கர்மாக்கள் எல்லாமே போகக்கூடிய இடம். இது பற்றிய பல்வேறு விஷயங்களை இத்திருக்கோவிலினுடைய சிவாச்சாரியார் அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள். வாருங்கள். எங்களுடைய ஆன்மீக சேனலுக்காக இந்த கோவிலினுடைய சிறப்புகளை கொஞ்சம் நேயர்களுக்காக சொல்லணும்.
தென்னாடுடைய சிவனையை போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பூர்வத்தில் இவ்வூர் சிவாலயமானது நாகதேவர்களாலும் பிரம்மதேவர்களாலும் வசிஷ்டாதி முனிவர்களாலும் இந்திராதி தேவர்களால் வணங்கப்பெற்ற ஒரு மேற்கு நோக்கி ஒரு சிவாலயம். திருச்செந்தூரில் சூரபத்மன சம்ஹாரம் என்றார். நாமெல்லாம் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். திருச்செந்தூரில் தான் சூரபத்மன சம்ஹாரம் என்றார் நினச்சிட்டு இருக்கோம். எல்லாருடைய கணிப்புமே அதுதான். திருச்செந்தூரில் அம்பாள் நின்ற இடம், இந்த வேல் வந்து நின்ற இடம். சுவாமி எங்கே சம்ஹாரம் உண்டான்னு கேட்டீங்கன்னா வீரமகேந்திரபுரம், வீரமகேந்திரபுரின்னு சொல்றது ஸ்கந்தபுராணம் அங்கே தான் குறிப்பிடுறது. அங்கே தான் சம்ஹாரம் ஆறுது. யார் சம்ஹாரம் உண்டான்னு கேட்டாலும் அம்பாள் வந்து சம்ஹாரம் உண்டா, வேலாக மாறி போய் சம்ஹாரம் உண்டா. நம்ம தேவரெல்லாம் எந்த ஒரு அசுரால சம்ஹாரம் பண்ணாலும் அந்த ஆயுதமானது தன்மையானது காரியம் ஜெயமானவனே பத்மா போயிடும், சாம்பலாக போயிடும். சுப்பிரமணிய சுவாமிகிட்ட அப்படி கிடையாது. எந்த ஒரு ஆயுதத்தை சம்ஹாரம் பண்ணாலும் ஒன்றுக்கு பத்தாவரும் பத்துக்கு நூறாவது சேரக்கூடிய தன்மை உண்டு சுப்பிரமணிய சுவாமிகிட்ட. அதனால தான் சுப்பிரமணிய சுவாமி பொருட்டா வச்சுருந்தா பரமேஸ்வரன். அம்பாள் சம்ஹாரம் முடிஞ்சு வேல் வந்து நின்ன இடம் திருச்செந்தூர். அங்கே சம்ஹாரம் முடிஞ்சு பாபதோஷத்துக்காக சிவபூஜை பண்ணுறார் சுப்பிரமணிய சுவாமி. சிவபூஜை பண்ணும்போது நாரதர் சொல்றார், முருகா நிச்சயமாக எடுத்து வாப்பான்னு சொல்லும்போது பாதி பூஜை விட்டுட்டு போயிடார். அதனால் இன்றைக்கி அந்த ஆத்ம நீங்கள் அதை பார்க்க முடியாத ஒரு காரணம். திருப்பரங்குன்றத்தில் சுப்பிரமணியசுவாமிக்கு நிச்சயமாறுது. நிச்சயமாகி கையில் கங்கணமாறுது. கையில் கங்கணமாகும் பொழுது நாரதர் சொல்றார், முருகா சற்று பொறு, சூரனை வம்சபர கொண்டு வான்னு சொல்லி தந்தையார் அனுப்பியிருக்கார். அதில் ஒரு வருஷம் பாக்கி இருக்கான். சூரபத்மனுடைய இரண்டாவது மகன் இரண்யாசுரன் நாமதேயம். அவன் ப யுத்தம் நடக்கும் பொழுது கீழ்கடல் போய் சுவாமியை எடுத்து சிவபூஜை பண்ணிருக்கான். அவனையும் சம்ஹாரம் பண்ணி திருக்கல்யாணம் கூட நாரதர்.
நாரதர் சொன்ன அந்த க்ஷணம் கிளம்பி சுப்பிரமணிய கீழ்கடலுக்கு வந்துடுவார். கீழ்கடலில் சுப்பிரமணிய சுவாமி தயங்கி நிற்கிறார். எதற்காக தயங்கினார்னா, அந்த இரண்யாட்சன் சிவபூஜை பண்ணால் சிவபூஜை பண்ணுறது கொல்லப்படாது. ஏன்னா அவர் தேவருக்கெல்லாம் சேனாதிபதி தலைவர் போஸ்ட். இவர் தவறு செய்தால் இவருக்கு பின்னால் வரக்கூடிய தேவரெல்லாம் தவறு செய்வார். அந்த ஒரு காரணத்துக்காக அந்த சுப்பிரமணிய தயங்கி நிற்கிறார். அவர் தயங்கினவாசி அந்த கீழ்கடல் நாமதையும் தயக்கம்பாடி, அது மருவிதான் தரங்கம்பாடி நாமம். அந்த இரண்யாசுரன் நாளைக்கு ஒரு தந்தையார் மோட்சமாக போகிறார், நாமளும் மோட்சமாக போகிறோம். இருந்தாலும் இந்த கர்ம பொம்மிலிருந்து பிறந்தவாசி இந்த கர்ம காரியம் பிதிர்காரியத்தை பண்ணிட்டு மோட்சமான அப்படியே மறைஞ்சு சுராமனாகமா சிவபூஜை பண்ணிருக்கான். புத்திராகிதி புத்திரான்னு வேதவாக்கு. ஆன்மானா இருந்துட்டாலும் தன்னுடைய தாய் தாய் தந்தைக்கு தன்னுடைய தந்தைக்கு பிதிர்காரியத்தை பண்ணிட்டு மோட்சமான அப்படியே மறைஞ்சு சுராமனாக மாறி சிவபூஜை பண்ணிருக்கான். சிவபூஜை பண்ண நான் சம்மாரம் பண்ணப்படாததுக்காக சுப்பிரமணியன் தயங்கி நிற்கிறார். தாயார் தேண்டு வரா, இன்னும் குழந்தைய காணும் திருமாங்கல்யம் தேண்டு வரா. வந்து பார்க்கும்போது குழந்தை தயக்கத்தில் என்னப்பா குழந்தை சம்ஹாரம் பண்ணிட்டான்னு கேட்கும்போது காரணத்தை சொல்கிறார். பரவாயில்லப்பா, சம்ஹாரம் பண்ணும்போது பக்கத்தில் நாகதளம் ஸ்தலம் இருக்குது. அந்த ஸ்தலத்தில் உட்காந்து சிவபூஜை பண்ணால் தோஷமாக நிவர்த்தி ஆகுறா. தாயார் பேச்சே சம்ஹாரம் பண்ணா சம்ஹாரமான கையோட சுப்பிரமணியக்கு அந்த பிரம்மத்து தோஷமான ஏற்படுது. அக்கந்த இக்கரைக்கு முன்னும் ரொம்ப விநாயகரை பிரார்த்தியில் விநாயகர் பெருமான பிரார்த்தியில் அவர் வந்து ஸ்தல விருட்சம் குராமரம்ங்கிற மரம். அந்த குராமரத்துக்கே உணர்ந்து விட்டோன்னு வெறும் ஜலப்பிரளயமாக இருக்குது, பெரும் வெள்ளக்காடாக இருக்குது. ஏதாவது சிவபூஜை பண்ணிவிட்டு கீழே பிருத்திவின்னு சொல்லக்கூடிய மண்ணை வச்சு பூஜை பண்ணால் மண்ணை வந்து ஸ்படிகமாக போகிறது பாதத்தில், சுப்பிரமணிய பாதத்தில் இன்றைக்கி அந்த ஸ்படிகம் உண்டு. இந்த ஸ்படிகம் வச்சு பூஜை பண்ணும்போது சுவாமி சந்தோஷப்படுறார், நீ வேறு இல்லை நான் வேறு இல்லை, உன்னோட ரூபத்தில் நான் சம்ஹாரம் பண்ணுறேன்னு சொல்லி சுவாமி தன்னுடைய ஸ்தானத்தை குழந்தையான சுப்பிரமணியத்தை கொடுத்துட்டு பின்னால் ஒதுங்கியிருக்கார். திருச்செந்தூரில் பஞ்சலிங்கமாக இருக்கும். இங்கே ஒரே லிங்கமாக நேரடியாக பார்க்கலாம். தேவயானிக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகலை. கல்யாணத்துக்காக தவ குளத்தில் காத்துட்டுருக்கார் சுப்பிரமணிய சுவாமி. எப்போ சிவபூஜை முடிப்பான்னு சொல்லிட்டு முகம் மட்டும் லைட்டாக திருமணமாக இருக்கும். தேவயானை வளர்த்த ஐராவதம் கொஞ்சம் இந்திரன் சாட்சியாக இங்கே பார்க்கணும். இந்த ஐராவதம் வாழ்ந்தவர் சேர்த்து அழைச்சிட்டு போய் மீண்டும் திருமணம் பண்ணிக்கு திருப்பரங்குன்றத்தில். ஆனால் இந்த க்ஷேத்திரத்தில் பஞ்சமூர்த்தியுமே சுப்பிரமணிய சுவாமி சுரூபமாக இருந்து அருள்பாலிக்கிற ஸ்தலம். மற்ற சிவாலயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுவாமி தான் பஞ்சமூர்த்தியமாக இருந்து அருள்பாலி அருள்பாலிப்பார். இந்த ஸ்தலத்தில் பஞ்சமூர்த்தியுமே சுப்பிரமணிய சுவாமி வந்து அருள்பாலிக்கிற ஸ்தலம். சோமாஸ்கந்தர் ஸ்தானம், நடராஜா ஸ்தானம், சந்திரசேகர ஸ்தானம், சண்டிகேஸ்வரர் ஸ்தானம், அஸ்திரதேவ ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சுப்பிரமணிய சுவாமி தான். ஜெகத் சுப்பிரமணியர் கௌமாரத்தினுடைய அடிப்படையாக கொண்ட ஒரு கோயில். இன்னும் தேவியானுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, கல்யாணத்துக்காக காத்துட்டுக்கா. அருணகிரிநாதரால் பாடல்பட்ட ஒரு ஸ்தலம், வைப்பு ஸ்தலமாக கூடிய ஸ்தலம். பெருக்கமாகிய வரியின் இது வரக்கூடிய பாடல திறக்க மாதவ முனிவர் மகவதி இருக்கு வேதனை இமையவர் பரவிய திருக்குறாவடி நேர்தல் உடைய பெருமாளின் பாடுகிறார். சுப்பிரமணியனுடைய பாதம் பெற்ற இடம் ரெண்டு தமிழ்நாட்டில், ஒன்று திருவிடைக்கழி, ரெண்டு வள்ளிமலை. தில்லைகள் ஓடாது தடைபட்டு நின்று போன தேரை பல்லாண்டு பாடி ஓட வைத்த சேந்தனார் இந்த ஒன்பதாம் திருச்சிப்பால பதினோரு பாடல் பாடி முக்தி இந்த ஒரு க்ஷேத்திரம். சூரபத்மனுடைய முதன் மகன் பானுகவன். அவன் என்ன பண்றான்னு கேட்டோம்னா, தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவலோகத்தையும் இந்திரலோகத்தையும் தன்வசமாக்கிண்டு அவளுக்கு பெரிய இன்னெல்லாம் கொடுத்து அவளை விரட்டி விட்டுறான். இந்திரன் உட்பட எல்லா தேவனும் இன்னெல்லாம் கொடுத்து அவளை விரட்டி விட்டுறான். அவனுக்கு என்னன்னா தன்னுடைய தன்னுடைய ஆட்சின்னு சொல்லிட்டு தேவலோகத்தை எரிக்கணுங்கிற முயற்சி வந்துடுது. அவனுக்கு எரிக்கணும் முயற்சி வந்து இந்திரன் வந்து பயந்துட்டு சுவாமிகிட்ட திருவிழா இங்கே உள்ள சுவாமிகிட்ட வந்து பயந்து பூஜை பண்ணார். பூஜை பண்ணும்பொழுது இந்திரனுக்காக மீண்டும் பானுகோபுரம் போரிட்டு சம்ஹாரம் செய்து தேவர்களுக்கு தேவலோகம் போக விடை கொடுத்தனால் அந்த இன்னெல்லாம் நிவர்த்தி பண்ண வாசி இந்த ஊர் பேர் இடர்கழி. அது மருவி இடைக்கழி திருவிடைக்கழி அணு கஷேத்திரம். அப்படி சொந்த கஷேத்திரம். நாகுதோஷம், செவ்வாதோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திரபாகிய தோஷம், இந்த நான்கு தோஷம் மட்டும் இல்லாமல் எப்பேற்பட்ட வினை நோயிலும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஸ்தலம். பிரார்த்தனை பண்ணுங்க சுவாமி.
மிகவும் அற்புதமான ஒரு விளக்கம் எங்களுடைய சேனலுக்காக கொடுத்தீங்க. எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இப்படிப்பட்ட ஒரு விளக்கத்தை கொடுத்தமைக்கு அடியேன் எங்களுடைய சேனல் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.